வணக்கம் மகளே. திருப்பத்தூரை அடுத்த சந்திராபுரம் அருகே உள்ள ஒன்னுவட்டம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் சிவா. இவருடைய மனைவி தான் சந்தியா, வயது 28. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி 10 ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. குழந்தைக்கு எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. சிவா வந்து ஒரு கட்டிட தொழிலாளி, ஒரு கூலி வேலை செய்கிறது தான். அவரால் வந்து அதிகமாக வந்து பணம் செலவழித்து பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்க முடியல. அதனால் வந்து கடவுள் நமக்கு எப்போ குழந்தை கொடுக்குறாரோ அப்போ நமக்கு குழந்தை பிறந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து வாழ்ந்துட்டு வராங்க. சிவா வந்து கட்டிட வேலை பார்க்குறதால அவருக்கு உள்ளூரில் வந்து தினமும் அவருக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. சரி, கொஞ்சம் அவுட்டரில் சிட்டிக்கு போனாலும் கூட ஒரு 2 மாதமோ 3 மாதமோ வேலை கிடைக்குது. அதுக்கப்புறம் ஒரு 2-3 மாதத்துக்கு தொடர்ந்து வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாரு. இதனால் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் கடன் உடனே வாங்கி எப்படியோ குடும்பம் நடத்துறாரு. கடனை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதனால் நமக்கு நிரந்தரமான ஒரு வேலை வேணும். பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் வந்து எங்கே கட்டுறாங்களோ அங்கே போய் நம்ம வந்து வேலை கட்டு அங்கே வேலை செய்யலாம், அப்போ தான் அவனுக்கு நமக்கு தினமும் வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூலமாக வந்து அவருக்கு பெங்களூரில் வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டக்கூடிய இடங்களில் ஒரு கட்டிட வேலை வந்து அவருக்கு கிடைக்குது. அவர் வந்து அதுக்கப்புறம் பெங்களூரில் போயிட்டு வாங்கின கடனெல்லாம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பெங்களூருக்கு போயிடுறாரு. பெங்களூருக்கு போனதால் வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வந்துக்கிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. எப்படியாவது நம்ம கடன் அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அது போக அவங்களுக்கு கடன் அடைக்க முடியாத சூழ்நிலையில் சில நேரங்களில் வந்து மகளிர் குழுவிட்ட கூட கொஞ்சம் கடனை வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கக்கிட்ட கொடுத்து சமாளிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி தான் வந்து சந்தியா வந்து கொஞ்சம் மகளிர் குழுவுக்கிட்டையும் கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தாங்க. இதனால் கடந்த 11ஆம் தேதி சந்தியா கிட்ட வந்து கடன் தொகையை வசூலிக்கிறதுக்காக மகளிர் குழுவினர் வந்து சந்தியாவுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ வந்து சந்தியாவுடைய வீடு வந்து திறந்து கிடந்திருக்கு. வெளியே இருந்து சத்தம் போட்டு பார்த்துருக்காங்க, சந்தியா சந்தியான்னு. வீட்டிலேருந்து எந்த விதமான பதிலும் வரலை. அக்கம் பக்கத்துலலாம் கேட்டிருக்காங்க, எங்கேருந்து போனான்னு தெரியலையே, வீடு திறந்தானே கிடக்கு, சரி உள்ளே போய் என்னன்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தியா சந்தியான்னு குரல் கொடுத்துக்கிட்டே வந்து அந்த மகளிர் குழுவினர் வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா படுக்கை அறையில் அரை நிர்வாண நிலையில் இரத்த காயங்களோட வந்து சந்தியா வந்து இறந்து கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வெளியே ஓடி வந்து கத்துறாங்க, ஐயோ இங்கே வாங்க, எல்லாரும் ஓடியாங்க, எல்லாரும் ஓடிவாங்க, இந்த பாருங்கள் இந்த பொண்ணு வந்து வீட்டுக்குள்ளே இறந்து கிடக்குறா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. எல்லாருக்கும் வந்து அதிர்ச்சி காத்திருக்கு. உடனே இது சம்பந்தமான தகவல் வந்து போலீஸாருக்கு வந்து தெரியப்படுத்துது. உடனே போலீஸாரும் சம்பவத்துக்கு வந்து சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு சடலத்தை வந்து மீட்டு மர்ம சாவு அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு செய்கிறாங்க. சம்பவம் அந்த அந்த பெண்ணுடைய உடலை கைப்பற்றும் மாதிரி கைரேகை நிபுணர்கள் எல்லாமே வராங்க. ஏதாவது தடயங்கள் இருக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய உடல் வந்து பிரேத பரிசோதனை செய்கிறதுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கொலை வந்து எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண் வந்து அரை நிர்வாணமாக கிடக்கிறதால யாராவது வீட்டுக்குள்ளே வந்து அந்த பெண்ணை அடித்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொலை செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கோணத்திலையும் வந்து போலீஸார் விசாரணை செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து விசாரிக்கும் போது இவருடைய கணவன் வந்து வெளியூரில் வந்து வேலை பார்த்துட்டு வராரு. மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருவார், இந்த பெண் மட்டும் தான் வீட்டில் இருப்பாங்க அப்படின்னோடனே போலீஸாருக்கு வந்து லைட்டாக ஒரு டவுட்டும் வருது. ஒருவேளை கள்ளக்காதல் சம்மந்தமாக ஏதாவது கொலை நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி அப்படியும் ஒரு கோணத்தில் வந்து போலீஸார் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வந்து இது வந்து ஒரு ரேப்பா, யாராவது வந்து இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொன்னுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியும் விசாரிக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து தகாத உறவால் இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கோணத்திலையும் வந்து போலீஸார் வந்து தங்களுடைய விசாரணை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனால் வந்து சந்தியாவுடைய செல்ஃபோனை வந்து கைப்பற்றி அந்த சந்தியா வந்து யார் கூடலாம் வந்து பேசியிருக்கா, சந்தியாவுக்கு யார் யாரெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை எல்லாமே வந்து போலீஸார் வந்து சேகரிக்கிறாங்க. அப்போது அப்படி சேகரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு 2 எண்கள்கிட்ட இருந்து தான் சந்தியாவுக்கு அடிக்கடி வந்து அழைப்புகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த 2 வந்து யாருடைய எண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து தீவிரமான விசாரணையை முடுக்கி விடுறாங்க. அப்போ தான் இந்த 2 செல்ஃபோன் எண்ணும் பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து குமரேசன், அவருடைய வயது வந்து 26 அப்படிங்கிறதும், இன்னொருத்தருடைய நம்பர் வந்து விக்னேஷ், அவருடைய வயது வந்து 25 அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதில் வந்து ஒருத்தர் வந்து இப்போ தான் வந்து ஃபாரின்லேருந்து ஊருக்கே வந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்து போலீஸாருக்கு தெரிய வருது. இதனால் போலீஸார் வந்து இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தர் தான் இதை செஞ்சுருக்கணும், இந்த 2 பேர் தான் அடிக்கடி வந்து இந்த பெண்ணோட வந்து தொடர்பில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேரையுமே வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து போயிட்டு வந்து போலீஸார் வந்து விசாரிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் மாத்திரி ஒருத்தர் சொன்ன தகவலை கேட்டு போலீஸார் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இந்த விசாரணையில் தான் பல திடுக்கிடும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதாவது இறந்து போன சந்தியாவுக்கு குமரேசன் அப்படிங்கிற நபரோட வந்து 7 ஆண்டுகளாக தகாத உறவு இருந்திருக்கு. அவருடைய கணவர் வந்து வெளியூரில் வந்து வேலை செய்கிறாரு. மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வராரு. வீட்லேயும் வந்து சந்தியா மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை கூட இல்லை. இதனால் இந்த வாய்ப்பை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு தினமும் வந்து சந்தியா வந்து அவருடைய கள்ளக்காதலான குமரேசனோட உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இப்படி கணவனும் வீட்டில் இல்லாததால் ஒரு கள்ளக்காதலனோட தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குமரேசனுக்கு பொருளாதார ரீதியாக வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. எப்படி வந்து அவருடைய கணவனான சிவாவுக்கு வந்து பொருளாதார ரீதியாக பிரச்சனை ஏற்பட்டு அவர் வந்து சம்பாதிக்கிறதுக்காக வந்து வெளியூரில், அதாவது பெங்களூரில் போய் வந்து வேலை செய்கிறாரோ, அதே போல் குமரேசனுக்கும் கொஞ்சம் பணம் கஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அதனால் அவருக்கும் கொஞ்சம் கடனுடன் இருந்ததால் அவரும் சரி நம்ம அந்த கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூருக்கு வேலைக்கு போயிட்டார். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி சிங்கப்பூருக்கு வேலைக்கு போயிட்டார். இப்படி தன்னுடைய கணவனான சிவாவும் மாதத்துக்கு ஒரு முறை தான் வரான். அவனும் வந்து பெங்களூரில் வேலை செய்கிறான். இப்படி நம்ம தொடர்பில் இருந்த 7 ஆண்டுகளாக தன்னுடைய கணவன் போல் நம்மளோட தொடர்பில் இருந்த குமரேசனும் இப்போ வந்து பண தேவைக்காக அவனும் வந்து சிங்கப்பூர் போயிட்டான். அப்படிங்கிறதால பழையபடி சந்தியா வந்து தனிமையில் வாடியிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சந்தியாவுக்கு அதே பகுதியை சேர்ந்த அதே ஊரை சேர்ந்த விக்னேஷ் அப்படிங்கிறோட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த விக்னேஷோட வந்து நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவர்களுக்குள்ளேயும் வந்து தகாத உறவு ஏற்பட்டு அதுக்கப்புறம் 2 பேருமே உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து குமரேசனோட உல்லாசமாக இருந்த சந்தியா அவன் வந்து வெளிநாட்டுக்கு போனதால் விக்னேஷோட வந்து தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு அவனோட வந்து டெய்லி வந்து உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவனோட வந்து அடிக்கடி பைக்கில் வந்து வெளியே சுற்றுறது, அவனோட வந்து சில சினிமாவுக்கு போகிறது, இந்த மாதிரி வந்து தன்னுடைய கிராமத்துலேருந்து வெளியே போய் நல்ல ஊர் சுற்றிட்டு வந்திருக்காங்க. இது எப்படியோ அரசல் புரசலாக அவருடைய முன்னாள் கள்ளக்காதலான குமரேசனுக்கு தெரிய வந்திருக்கு.
இதனால் அவர் வந்து சந்தியா மீது வந்து கடுமையான ஆத்திரத்தில் இருந்திருக்காரு. அவரும் சந்தியாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவனோட தொடர்புகள்லாம் வச்சுக்காத அப்படி இப்படின்னு சொல்லி எச்சரிக்கையும் செஞ்சிருக்காரு. இதுக்கிடையில தான் கடந்த 10ஆம் தேதி அவர் வந்து சந்தியாவுடைய வீட்டுக்கு குமரேசன் வந்திருக்காரு. வந்துட்டு நான் அவனோட சந்தோஷமாக இருக்கணும், வா நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கலாம், நம்ம முன்னே எப்படி இருப்போமோ அதே மாதிரி இப்போ ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தியாவை வந்து கூப்பிட்டுருக்காரு. ஆனால் சந்தியா வந்து இப்போ விக்னேஷோட வந்து தொடர்பு இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விக்னேஷ் நம்மளோட சந்தோஷமாக இருக்க வந்துடுவான், நம்ம அவனுக்கு வந்து அவனோட சந்தோஷமாக இருந்துக்கலாம், அதனால் நம்ம இவனை வந்து கலட்டி விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தியா வந்து தன்னுடைய முதல் கள்ளக்காதலான குமரேசனோட நான் வந்து இருக்க மாட்டேன், தனிமையில் இருக்க மாட்டேன் நீ போ அப்படின்னு சொல்லி அவனை விரட்டி விட்டுருக்காங்க. இதனால் கோபம் அடைந்த குமரேசன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சந்தியாவை வந்து அடிச்சிருக்காரு. உனக்கு விக்னேஷோட தொடர்பு இருக்கு எனக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச நேரத்தை அவன் வருவான்னு எனக்கு தெரியும், நீ அவனோட சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லிட்டு என்னோட சந்தோஷமாக இருக்க மாட்டேன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு சந்தியாவை வந்து அவர் சரமாரியாக தாக்கியிருக்காரு. இதில் வந்து சந்தியா வந்து கொஞ்சம் மயங்கி விழுந்திருக்காங்க. இருந்தாலும் அவங்களால அவனோட அடியை தாங்க முடியாமல் அவங்களால எதிர்த்து போராட முடியல. இதனால் உச்சக்கட்ட இதில் இருந்த குணசேகரன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பெண்ணோட குமரேசன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சந்தியாவோட வந்து வலுக்கட்டாயமாக உறவுல வந்து ஈடுபட்டிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து வந்து கிளம்பி வந்து போயிட்டார். கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலே வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா உல்லாசமாக இருக்கிறதுக்காக விக்னேஷும் அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. அவரும் வந்து சந்தியாவோட உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே சந்தியா சொல்லியிருக்காங்க, இல்லை எனக்கு இன்றைக்கி உடம்பு முடியல, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால் இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரேசன் இது சந்தியா விக்னேஷ் கிட்ட வந்து இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே விக்னேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓஹோ உன்னுடைய முன்னாள் காதலன் வந்து வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீ கலட்டி விட்றியா, நீ அவனோட உல்லாசமாக இருந்துட்டு என்ன அவன் வந்த உடனே என்ன நீ கலட்டி விடலாம் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவர் மேலே இருந்த கோபத்தை என்ன பண்ணியிருக்காருன்னா சந்தியாவோட மீது காட்டியிருக்காரு. அவரும் சரமாரியாக சந்தியாவை வந்து தாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களால முடியாமல் கீழே விழுந்தது கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவன் கண்டுக்காமல் என்ன பண்ணியிருக்கான்னா சந்தியாவுடனும் வந்து அவர் உல்லாசமாகவும் இருந்திருக்காரு. அந்த பெண்ணை வந்து மூச்சு திணற திணற ரெண்டு பேரும் வந்து அந்த பெண்ணை அடித்து தாக்கி அதுக்கப்புறம் உல்லாசமாக இருந்ததால் ஒரு கட்டத்தில் அந்த பெண் வந்து மூச்சு திணறி பரிதாபமாக இறந்தே போயிட்டு. இந்த விஷயம் வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து போலீஸார்கிட்ட அளித்த வாக்குமூலத்தை கேட்டு போலீஸாரே வந்து மிரண்டு போயிட்டாங்க. அட பாவிகளா, ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இந்த மாதிரி அந்த பொண்ணை போட்டு அடித்து சாகடிச்சுட்டு இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் செய்து கொன்னுட்டீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியான போலீஸார் வந்து குமரேசன் மற்றும் விக்னேஷ் ஆகிய ரெண்டு பேர் மீதுமே கொலை வழக்கு பதிவு செய்து நேற்று காலை வந்து அவங்கள கைது செஞ்சிருக்காங்க. பின்னர் இருவரையுமே மஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜர்படுத்தி தற்போது வேலூர் மத்திய சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.